அனைவருக்கும் வணக்கம். இது நம்ம Aathi Varahi YouTube channel. இன்னைக்கு மே மாசம் 23ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. அது மட்டும் இல்லாம ஏகாதசி திதி இருக்கு. இந்த நாள்ல இன்னும் ஒரு அற்புதமான சேர்க்கை நமக்கு அமைஞ்சிருக்கு. இப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த நாள்ல சாயங்காலம் 5:55 இப்ப நான் சொல்ல போற வார்த்தைய 5 முறை மட்டும் நீங்க சொன்னாலே போதும். நிச்சயமா உங்க தேவைக்கும் அதிகமாவே பணம் சேர்ந்துகிட்டே இருக்கும். வாங்க, இது என்ன பரிகாரம், யாரெல்லாம் செய்யலாம், எந்த நேரத்துல செய்யணும்னு இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம். இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அடுத்தடுத்து நான் போடக்கூடிய சிறப்பான பதிவுகளை நீங்க மிஸ் பண்ணாம தெரிஞ்சுக்க முடியும். இன்னைக்கு நமக்கு வெள்ளிக்கிழமை. இது சுக்கிர பகவானோட வழிபாட்டுக்கு உகந்த நாள். சுக்கிர பகவானோட அதிதேவதை தான் மகாலட்சுமி தாயார். அந்த வகையில ஒவ்வொரு வாரமும் வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாள் கூடுதல் சிறப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா இன்னைக்கு நமக்கு ஏகாதசி திதி இருக்கு. இது வைகாசி மாசத்துல வரக்கூடிய தேய்பிறை ஏகாதசி திதி. இந்த ஏகாதசி திதி பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்தது. பெருமாளுக்குரிய முக்கியமான வழிபாடுகள்ல இந்த ஏகாதசி விரதமும் ஒண்ணு. இப்படிப்பட்ட ஏகாதசி திதி வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வர்றது கூடுதல் சிறப்பு. அதாவது மகாலட்சுமி தாயாரோட வழிபாட்டுக்கு உகந்த வெள்ளிக்கிழமை நாள்ல வரக்கூடிய பெருமாளோட வழிபாட்டுக்கு உகந்த ஏகாதசி திதி ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். அடுத்ததா இந்த நாள்ல மேலும் 2 அற்புதமான சேர்க்கைகள் நமக்கு இருக்கு. இதுல ஒரு சேர்க்கை ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு சேர்க்கைன்னே சொல்லலாம். முதல்ல இன்னைக்கு நமக்கு 9 9ங்கிற சேர்க்கை இருக்கு. இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வைகாசி மாசம் 9ஆம் தேதி. அதே மாதிரி இந்த வருஷம் 2025வது வருஷம் இதோட கூட்டுத்தொகை 9. அந்த வகையில 9 9ங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. அடுத்ததா அந்த முக்கியமான சேர்க்கை என்னன்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு 5 5ங்கிற சேர்க்கை இருக்கு. முதல்ல இந்த சேர்க்கை எப்படி வருதுன்னு நாம தெரிஞ்சுக்கலாம். இன்னைக்கு மே மாசம் 23ஆம் தேதி, இதோட கூட்டுத்தொகை 5. அடுத்ததா இந்த மாசம் மே மாசம், அதாவது 5வது மாசம். அந்த வகையில 5 5ங்கிற சேர்க்கை இன்னைக்கு நமக்கு இருக்கு. இதுல என்ன ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த 5ங்கிற நம்பர் புதன் பகவானுக்கு உகந்தது. புதன் பகவானோட அதிதேவதை தான் நம்ம மகாவிஷ்ணு. அந்த வகையில ஏகாதசி நாள்ல வரக்கூடிய இந்த 5 5ங்கிற சேர்க்கை ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்புன்னே சொல்லலாம். திரும்பி இந்த மாதிரியான சேர்க்கை நமக்கு எப்ப வரும்னு தெரியாது. அதனால இந்த வீடியோவை பாக்குற எல்லாருமே இந்த நாளை மிஸ் பண்ணிடாதீங்க.
இப்படிப்பட்ட அற்புதமான நாள்ல செய்ய வேண்டிய பரிகாரங்களை பத்தி ஏற்கனவே 2 வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்திருக்கேன். இன்னைக்கு காலையில எந்திரிச்ச உடனே சொல்ல வேண்டிய ஒரு அதிசக்தி வாய்ந்த வார்த்தையை பத்தி முதல் வீடியோல சொல்லியிருக்கேன். அந்த பரிகாரத்துக்கான நேரம் நமக்கு முடிஞ்சு போயிருச்சு. அடுத்ததா ரெண்டாவது வீடியோல வெள்ளிக்கிழமையோட சேர்ந்து வரக்கூடிய ஏகாதசி திதி இருக்கக்கூடிய இந்த நாள்ல சுக்கிரஹோரை நேரத்துல ஒரே ஒரு டம்ளர் தண்ணீரை வச்சு செய்ய வேண்டிய ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இந்த தண்ணீர் பரிகாரத்தை நான் சொல்லியிருக்க முறைப்படி செய்யும் போது நிச்சயமா ஒரு சில நிமிடங்கள்லயே அற்புதமான மாற்றங்கள் ஏற்படும்னே சொல்லலாம். அந்த வீடியோவோட லிங்கை இந்த வீடியோவோட எண்ட் ஸ்கிரீன்லையும் மேல ஐகார்ட்லையும் நான் உங்களுக்காக கொடுக்கறேன். விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் செக் பண்ணி பாருங்க. இந்த வீடியோல நான் சொல்ல போற பரிகாரம் பூஜை இல்லாத வழிபாடு இல்லாத பரிகாரம். ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் செய்யலாம். பிறப்பு தீட்டு இறப்பு தீட்டு இருக்கிறவங்களும் தாராளமா செய்யலாம். பெண்களுக்கு பீரியட்ஸ் டைமா இருந்தாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்தை பொறுத்தளவுக்கு நீங்க அசைவம் சாப்பிட்டு இருந்தாலும் செய்யலாம். நமக்கு எந்த விதமான கட்டுப்பாடுகளும் கிடையாது. உங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம், ஆபீஸ்ல இருந்தும் செய்யலாம், உங்க சொந்தக்காரங்க வீட்டுல இருந்தும் செய்யலாம். தேவையான பொருள் உங்ககிட்ட இருந்ததுன்னா யார் வேணாலும் எந்த இடத்துல இருந்து வேணாலும் இந்த பரிகாரத்தை செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு தேவையான பொருள் என்னன்னு பாத்தீங்கன்னா 5 கிராம்பு நமக்கு தேவைப்படும். இந்த கிராம்புக்கு நல்ல ஒரு பணவசிய சக்தி இருக்கு. அதே மாதிரி இந்த கிராம்போட வாசத்துக்கு மகாலட்சுமி தாயார் நம்ம வீட்டுல நிரந்தர வாசம் செய்வாங்கன்னே சொல்லலாம். இப்படி மொட்டுக்கள் உடையாத நல்ல நிலையில இருக்கக்கூடிய கிராம்பா 5 கிராம்பு நீங்க எடுத்துக்கோங்க. இந்த கிராம்பு மட்டும்தான் இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருள். வேற எந்த ஒரு பொருளும் தேவை கிடையாது. சரி, இப்ப இந்த பரிகாரத்தை எந்த நேரத்துல செய்யணும்னு பாத்தீங்கன்னா இன்னைக்கு சாயங்காலம் சரியா 5:55 இந்த பரிகாரத்தை நீங்க செய்யறதுக்கு ஆரம்பிங்க. ஏன்னா இன்னைக்கு 5ங்கிற நம்பரோட எனர்ஜி அதிக அளவுல இருக்கும். இந்த 5ங்கிற நம்பரை பரிகாரங்கள்ல நாம பயன்படுத்தும் போது இந்த நம்பரோட எனர்ஜி நமக்கு ஆக்டிவேட் ஆகும். அதனால சரியா 5:55 இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு ஆரம்பிங்க. அப்படி இல்லைன்னா இன்னைக்கு சாயங்காலம் 5:05 நீங்க செய்யறதுக்கு ஆரம்பிக்கலாம். இப்படி குறிப்பிட்ட ஒரு நிமிஷம் பார்த்து என்னால பண்ண முடியாதுன்னு நினைக்கிறவங்க இன்னைக்கு சாயங்காலம் 5 மணியில இருந்து 5:59 நீங்க இந்த பரிகாரத்தை செய்யுங்க. இப்ப நான் சொன்ன குறிப்பிட்ட நேரத்துல உங்க முகம் கை கால் கழுவிட்டு வந்து அமைதியான ஒரு இடத்துல உட்கார்ந்துக்கோங்க. உங்க மூச்சை நல்லா ஆழமா உள்ள இழுத்து வெளியில விடுங்க. இந்த மாதிரி 3 முறை செய்யும் போது உங்க மனசு கொஞ்சம் ரிலாக்ஸ்டா இருக்கும். இதுக்கப்புறமா 5 கிராம்பை எடுத்து உங்க கையில வச்சுக்கோங்க. உங்க இடது கையில 5 கிராம்பையும் வச்சு வலது கையால மூடிக்கோங்க.
இதுக்கப்புறமா இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருக்கக்கூடிய அஃபர்மேஷனை 5 முறை மட்டும், 5 டைம்ஸ் மட்டும் நீங்க சொன்னாலே போதும். நீங்க சொல்ல வேண்டிய அஃபர்மேஷன் இப்ப உங்களுக்கு ஸ்கிரீன்ல தெரியும், நானும் சொல்லி காமிக்கிறேன். Spice of fortune, luck and gold, wealth and riches now unfold. With this close, abundance grows, prosperity in my life flows. இன்னொரு முறை சொல்லி காமிக்கிறேன். Spice of fortune, luck and gold, wealth and riches now unfold. With this close, abundance grows, prosperity in my life flows. இந்த அஃபர்மேஷனை 5 முறை மட்டும் சொன்னாலே போதும். பேர் அதிர்ஷ்டத்தையும் பெரும் செல்வத்தையும் ஈர்த்து கொடுக்கக்கூடிய பவர்ஃபுல்லான அஃபர்மேஷன்னே சொல்லலாம். அதுவும் கிராம்ப கையில வச்சுக்கிட்டு இந்த அஃபர்மேஷன் சொல்லும் போது இன்னமுமே அற்புதமான பலன் உடனடியா நமக்கு ஏற்படும். 5 கிராம்ப உங்க இடது கையில வச்சுக்கிட்டு வலது கையால மூடிக்கிட்டு இப்ப நான் ஸ்கிரீன்ல கொடுத்த அஃபர்மேஷனை 5 முறை நீங்க சொல்லுங்க. இந்த மாதிரி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா இந்த கிராம்ப நீங்க பணம் வைக்கக்கூடிய இடத்துல பீரோல, அப்படி இல்லைன்னா பர்ஸ்ல வச்சிருங்க. இவ்வளவுதான் இந்த பரிகாரம். இதுக்கப்புறமா அந்த கிராம்பு ஒரு மாசம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டும். ஒரு மாசம் கழிச்சு இந்த கிராம்பு உங்க கண்ணுல எப்ப படுதோ அப்ப இந்த கிராம்பை எடுத்து கால்படாத இடத்துல ஓரமா தூக்கி போட்டுருங்க. சக்தி வாய்ந்த இந்த நாள்ல எந்த அளவுக்கு நம்பிக்கையோட இந்த எளிமையான பரிகாரத்தை செய்யறீங்களோ அந்த அளவுக்கு அற்புதமான பலன் நிச்சயமா உங்களுக்கு கிடைக்கும். ட்ரை பண்ணி பாருங்க. மற்றும் ஒரு பயனுள்ள பதிவுல நாம சந்திக்கலாம். நன்றி.